அடுத்தபடியாக மேடைக்கு வர போறவர் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நபர். எம்எஸ்வி ஐயாவுடைய பாடல்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஏஆர் ரஹ்மான் சார் தெரியும். ஆனா ஏஆர் ரஹ்மான் சாருடைய பாடல்கள் மட்டும் தெரிந்தவர்களுக்கு மீண்டும் எம்எஸ்வி ஐயா பாடல்களை அவங்களுடைய பிளேலிஸ்ட்ல ரூல் பண்ண வச்சவர் டிவைனேஷ்ன்றது தான் அவருடைய பேருங்க. எம்எஸ்வி ஐயாவுடைய குடும்பத்தினரே வந்து மெல்லிசை மன்னர் எங்கள் தந்தை, மெல்லிசை இளவரசர் தான் உங்கள் திவினேஷ் அப்படின்னு சொன்னாரு. உங்கள் திவினேஷ் அப்படிம்போது எங்கள்னு சொல்லல, உங்கள் திவினேஷ்னு சொன்னாரு. Please put your hands together, ladies and gentlemen, for the title winner of Saregamapa Little Champ Season 4, the one and the only Divinesh, everybody. Hi Divinesh, எப்படி இருக்கீங்க?
ஹாய்க்கா, நல்லா இருக்கேன்க்கா.
எல்லாரும் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய் தீசாக்கா மக்களே, எப்படி இருக்கீங்க?
திவினேஷ் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? அவன் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவன் அழுதான். ஏன்னா அவன் டைட்டில் வின் பண்ணது அவனுக்கு தெரியல. கட் பண்ண கேக் அவன் கட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணான். அவனுக்கு புரிந்த ஒரே விஷயம் உங்களுடைய கைத்தட்டல் மட்டும்தான். அதான் நிறைய கைத்தட்டல் கொடுங்க, நிறைய விசில் அடிங்க. எங்களுடைய குழந்தைங்க எல்லாருக்கும் உங்களுடைய கைத்தட்டலும் விசில் மட்டும்தான் மிகப்பெரிய விருது. அதை கொடுத்துக்கிட்டே இருங்க. திவினேஷ், என்ன பாட்டு பாட போறீங்க?
நான் ஆணையிட்டேன்.
நீங்க ஆணையிட்டால் எல்லாரும் உங்களுக்கு கை தட்டிக்கிட்டே இருப்போம். நல்லா பாடிடுங்க. All the best.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா. ஒரு தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தான், அதை தெரிந்து செய்தான், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் கால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் நாட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடம் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஆ, ஆ, ஓ,
That is the magic of Divinesh. Divinesh பாடினது பிடிச்சதுங்களா? சூப்பருங்க. நிறைய பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்க போறாரு திவினேஷ். Thank you. இப்போ பேக் ஸ்டேஜ் போய் சாக்லேட் சாப்பிடுவீங்களா, ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா? இப்படிதாங்க பேசவே மாட்டான். கண்டென்ட் எடு, கண்டென்ட் எடுனா எப்படி முடியும் ஒரு ஆங்கரால? யோசிச்சு பார்த்தீங்களா?